பூடுurte பூவோ எனக்கு மட்டும் இல்ல எஸ்சி எனக்கு சேர்த்து தூண்டும் பங்காலி உங்க பிறந்தனையே பிறந்தன பூவோட சேர்ந்து நானும் மனம் பெறுன்ற மாதிரி உங்களோட சேர்ந்து நானும் மனம் பிறற தூங்க டேய் பூ கொண்டாடா வழி வழி விடுடா வந்த இது இது என்ன போ இது இதுதான் உங்க மேல தூ போறோ உங்களோட கொட்டை அங்க பங்காலி வந்துடேன் டேய் புரியலடா இது பூவோடா

பையன்னு சும்மா சொல்லிட்டாங்கடா அங்க ஒரு அழகான பொண்ணு என்ன உட்கார வச்சி பையன் எல்லாம் பார்த்துச்சு நீ போய் பயன் பாரு நான் எங்க பயன் பாக்குறது என் தலையில என்ன இருக்கு கொடுத்துருப்போம் என்ன கிட்ட இருக்க நான் வந்துடுறேன் நீ மெதுவா என்ன நான் வர்றதுக்கு லேட் ஆகும் பங்காளி பேயாட்டம் ஆடி இருக்கான் போல் இருக்கு அழகான பொண்ணுன்னா ஆலையை காணும் எலித் எலிப்பந்தட

தேவையில்லாம மூணு சீட் அடி இருந்த காசு புறாவையும் விட்டு விட்டேன் கவலையே விடாத கரெக்ட் பண்ணிடுறேன் என்னத்தை கரெக்ட் பண்றது இப்ப இந்த டீ குடிக்கிற இது குடுக்கறது கூட காசு இல்ல என்ன பண்ண போற சும்மா இல்ல ஆண்டவனா பத்து ஆள் அனுப்ப வேண்டாம் சைதாப்பேட்டை பேங்கில் துணிகரம் பட்ட பகலில் துப்பாக்கியை காட்டி பல லட்சங்களை முகமூடி கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்றனர் நாடு ரொம்ப கெட்டு போச்சு தம்பி பேங்க்ல கொள்ள போனதுக்கு ரொம்ப வருத்தப்படுறாரு

வாங்க எட்டு சார் வாங்க வர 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 என் வண்டியை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா இது அந்த இருபது தொண்ணூத்தி மூணா ஆமா மசைக்கால எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படக்கூடாது காட்டுக்குள்ள இருக்கிற வீரப்பனையா காலம் தேடிட்டு இருக்காங்க காணாம போன வண்டி அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்களா வாயு சும்மா இருக்கியா ஒரு பேச்சு காலே என்ன பேச்சு சொன்னா சொன்ன நீங்க பேசுங்க சார் வண்டி காணாம போய் ஒரு மாசம் ஆச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னால வண்டி காணாம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தவனே பேசாம இருக்கான் கவலைப்படாத

இந்த ஏரியாவுக்கு நான் ஏட்டா வந்ததுக்கு பின்னால ஒரு வண்டி கூட திருடு உன் வண்டி ஒன்னுதான் போயிருக்கு அதை கண்டுபிடிச்சு கொடுத்துருவேன் கவலைப்படாத கவலைப்படாத வண்டியை சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன்

நடந்து போறதுக்கே நம்பர் பிளேட் போட்டு போற ரெண்டு பேரும் வண்டியில போறானுங்க அவனுக்கு கழட்டி போட்டு போனா நான் எடுத்துட்டு வந்து அப்படியா எங்க குடு பாப்போ பதினெட்டு இருபத்தி எட்டு ஐயோ ஏ வண்டி ஏ வண்டி நல்ல போலீஸா பாத்து ரிப்போர்ட் கொடுங்க நானே போலீஸ் நான் யாத்த போய் ரிப்போர்ட் கொடுப்பேன் அன்பார்ந்த கலா ரசிக பெருமக்களே அதிசயம் ஆச்சரியம் ஆனால் உண்மை இதுவரையில் எத்தனையோ திறமைசாலிகள் கம்பியில் நடந்திருக்கிறார்கள் கயிற்றில் நடந்திருக்கிறார்கள் ஆனால் உலகத்தில் எந்த மூலையிலும் யாரும் நூலில் நடந்ததில்லை பல வெளிநாடுகளில் நூலில் நடந்து நூற்காலன் என்று பட்டம் பெற்ற எனது பங்காளி திரு அழகாபுரி அழகன் அவர்கள் இப்பொழுது கையால் தொட்டாலே அறிந்து போகும் நூலில் காலால் நடந்து உங்கள் அனைவரையும் வாயடைக்க செய்ய வந்திருக்கிறார் எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கைதட்டுங்க

மனதை ஒரு நிலைப்படுத்தி நடக்கணும் அப்படி அதனை காரம் விட்டு விட்டா சாதனைய நாயகன் ஆஹா பிரம்மாதமான நடக்கிறார் பார்த்து விடுது அப்படி திரும்பி ரெண்டாவது தடவை நடக்கிறார் எந்த ஊர்லேயும் இந்த மாதிரி பண்ண மாட்டார் உங்களுக்காக பிடித்த வந்து ஆ அவ்வளோதான் நீங்க கொடுத்த காசுக்கு ரெண்டு தடவை தான் நடக்க முடியும் எல்லாம் ஆட்டம் முடிஞ்சுச்சு போங்க